வணக்கம் நண்பர்களே, இன்று இந்த வீடியோவில் பல முக்கியமான விஷயங்கள் பேச இருக்கின்றேன். ஏனெனில் எப்பொழுதும் டாக்டர் அர்ச்சுனா உடைய விஷயங்கள் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் லைவாக அவர் பேசிக்கொண்டிருக்கின்றார். இது எவ்வளவு தூரம் அவருக்கு பிரயோசனம் அளிக்கும் அல்லது அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு பெரும் கவலை அவர் தொடர்பானவர்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக ஒரு குறள் இருக்கிறது, முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன் சொலினதே அறம், இன் சொலினதே அறம். முகமகிழ்ந்து உள்ளத்திலிருந்து இனிமையான சொற்களை பேசுவதே சிறந்த அறம் என்று திருக்குறள் சொல்கின்றது. ஆகவே இனிமையான சொற்கள் மூலம் மற்றவர்களை கவர்வது மிக முக்கியமான விஷயம். எடுத்த உடனே ஒருவர் மீது குற்றம் சாட்டுவது மிகப்பெரிய பாதிப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தும். ஆகவே இது டாக்டர் அர்ச்சுனாவோடு பழகுகின்றவர்கள், அவருக்கு தெரிந்தவர்கள் நிச்சயமாக அவருக்கு புத்தி சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த இந்த வீடியோவை நான் யோசித்தேன். ஏனெனில் எல்லோரோடும் பகைத்து கொண்டு ஒரு மனிதர் வாழ முடியாது, ஒரு தனி மனிதர் வாழ முடியாது. அதனுடைய பிரதிபலிப்பு மிக அபாயகரமானதாக இருக்கும். எனவே அதிலிருந்து அவரும் அவருடைய நண்பர்களும் அவரை எவ்வாறாவது பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் இதனை நான் செய்கின்றேன். இந்த வீடியோவை பார்க்கும்போது
Good afternoon doctor Ramanathan Archuna. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால் எங்களுடைய ஸ்ரீதர் தியேட்டர் சம்பந்தமானது. அந்த டக்ளஸ் டக்ளஸ் ஐயான்ற ஒரு ஐயா, அவரோட சேர்ந்து ஒரு கொஞ்சம்
இல்லை என்னன்னா, இப்ப இதுல ஒரு முக்கியமான விஷயம், அவர் அந்த அனுரகுமார திசாநாயக்காவினுடைய புகைப்படத்தை போட்டு டிஷர்ட்டை போட்டிருக்கின்றார். அப்ப அவர் நினைக்கிறார் அனுரகுமார திசாநாயக்கா வென்றால் தன்னுடைய நிலைமைகள் எல்லாம் மாறும் என்று அவர் நினைக்கிறார். அது எவ்வளவு தூரம் சரியானது என்று இன்னும் நாங்கள் முடிவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் இல்லையா?
செம்புகள் எப்போ வேணுமாண்டாலும் கழுவுறதுக்கு ரெடியாக ஒரு கொஞ்சம் பேர் இருக்கணும். அவைக்கு நான் இந்த வரலாற்றை சொல்லி போட்டு போவோம்னு பார்க்குறேன். சொல்லத்தானே வேணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் எங்கள் அப்பா பிறந்தவர், நாற்பத்தி ஆறில் வந்து அம்மா பிறந்தவா. அம்மாட மாமாவுக்கு பேர் நாகலிங்கம். நான் இப்போ விளாண்டில் இந்த காணி என்று சொல்லி ரெண்டு காணி போட்டிருப்பாங்க எங்கள்ட படிக்கல் படம் எடுத்து. அந்த காணியில தான் தம்பி நாகலிங்கம் என்றவர் வந்து அப்பாட மாமா செத்தவர். அதாவது வந்து எங்கண்ட அம்மாண்ட அண்ணன், சரிதானே, செத்தவர். அப்ப நாகலிங்கம் யாரு என்று கேட்போம்.
சரியா? நாகலிங்கம் யார் என்று சொன்னால், நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி என்று ஒன்று ஒன்று இருந்தது, என்ஓபி. நூற்றி அறுபது பஸ் வச்சிருந்த நாங்கள். சரிதானே? உங்களுக்கு டவுட்டண்டா நீங்க போய் ஆரிய குளத்துல, ஆரிய இடத்துல புத்த சிலைக்கு இங்கால ஆரியகுளம் தொடங்குது, அதுல இருந்து அங்கால ஒரு காலத்துல எங்கள்கிட்ட தான் தம்பிராசா இருந்தது. நாங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், யாராவது கேட்டா சொல்றா, யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் வந்தேறு குடி இல்லை, நாங்க அங்கே இருந்த குடியண்டு. எங்கள்ட எனக்கு வீடு இருக்கு, எங்களோட பெரிய பாண்ட மகனுக்கு. அது என்னென்றால் அது அம்மா வந்து பெரியவளால இருக்கிற காணி எல்லாத்தையும் வேண்டதுக்காண்டி அந்த காணியில வந்து அம்மா அம்மாட்ட அக்கா க்கு எழுதி கொடுத்துட்டு அந்த நேரம், அதாவது இந்த ரெண்டு நாலு பிறப்பையும் வந்து அவைக்கு கொடுத்துட்டு மிச்சம் முழுக்க நாங்கள் பெரியவனால எங்களுக்கு காணி சொத்து பத்து எல்லாம் இருக்கு. அதனால் உங்களுடைய அந்த கொஞ்ச நெஞ்ச காசுகள் கோடி எல்லாம் எனக்கு தேவையில்லை. என்னுடைய தாய் எனக்கு நன்றாகவே காசு தந்துட்டு போயிருக்கிறா. இப்ப கூட கட்டுறேன்டா கூட சீசனம் இல்லாதான் கட்டுவோம், அப்படி வசதி. இந்த நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு நாங்கள் வந்தேறு குடியில்லை, எங்களுக்கு மெத்த வீடுண்டு முத முதலா மேல் மாடி இருந்தது தம்பிராசா. சிறிய தியேட்டருக்கு பின்னால தெரிஞ்சவன் போய் கேள், தெரியாதவன் வரலாறு தெரியாதவன்ட்டு போய் கேள், சரிதானே? நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு விற்க தான் சிடிபி சிடிபி என்று நீங்கள் எல்லாம் பஸ்ல எடுத்துக்கிறீங்களே ராசா. அந்த சிடிபி வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. அந்த வித்த காசுல தான் நாகலிங்கம் என்றவர் வந்து எங்களுடைய மாமா, அவர் வந்து இருந்தது கடைசியா அம்மாவோட அம்மாண்ட மாமா, சரிதானே? அவர் வந்து இருந்தது பெரியவளான்ல. அங்க எங்கள்கிட்ட எழுந்தருளி விக்கிரகம் கூட இருக்குது, வீட்டுல வச்சிருக்கிறோம், இப்ப கோயில் கட்டி இருக்கிறோம். எந்த பரம்பரை எந்த பரம்பரை என்று கேட்கிறவனுக்கு நாகலிங்கத்தின் பரம்பரை என்று சொல்றதுக்கும் எனக்கு ஆசைதான். ஏனென்றால் அம்மாண்ட முறையாலையும் அம்மாவும் அப்பாவும் வந்து மச்சான், அதாவது வந்து எதிர்வீரசிங்கம் எதிர்வீரசிங்கம் என்று சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எதிர்வீரசிங்கம் யாருண்டா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு வந்து ஏசியன் கேம்ஸுக்கு போய் அங்கே கோல்டு மெடல் அடிச்சுட்டு வந்து டங்கன் ஒயிட் டங்கன் ஒயிட் போய் கோல்டு மெடல் அடிச்சுட்டு சொல்றீங்கன்னா அதுக்கு முன்னமே நாங்கள் ஒலிம்பிக்கு போயிட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு. பெரியப்பா என்னை விட ஒரு அடி உயரம் கூட. அந்த எதிர்வீரசிங்கத்தின் மகன் தான் அர்ஜுனன் எதிர்வீரசிங்கம், அவரோட பேர் கேட்டீங்கன்னா சாவியல் நகுலன், எல்லாம் வெள்ளக்காரர், நகுலன் சகாதேவன் அதுதான் பேர். அம்மாட மச்சான் தான். அதாவது வந்து அம்மாவுக்கு வந்து ரெண்டு முறையால, ஒரு முறையால வந்து அப்பான முறையால எங்களுக்கு அவர் மா பெரியப்பா, அம்மான முறையால மாமா. இந்த இந்த தியேட்டரை பிடிச்சு வச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த நாங்கள் நினைக்கிறோம் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நாங்கள் இடம்பெயருக்கு முன்னம் எங்கள்ட அப்பா எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஜெர்மனிக்கு போய் ஜெர்மனியில இருக்கிற காலத்துல தான் இந்த எங்களோட சொந்தக்கார சொந்தக்காரனுக்கு என்ன இருக்கு நம்ம வெளிநாட்டுல எல்லாரையும் ஜெர்மனிக்கு இழுத்து ஜெர்மனியில இருந்து யூரோப்புக்கு அனுப்பினவர். அப்பா திருப்பி எண்பத்தஞ்சாம் ஆண்டு திருப்பி வந்தவர். வந்து திருப்பி நாங்கள் போயில TAMIL பற்றால அப்படியே அப்பாவும் போய் அதுக்குள்ள இயக்கத்துக்குள்ள போய் அப்படியே தன்னை தானே கொடுத்துட்டார். சரிதானே? இப்போ கேட்பீங்க, அப்போ அப்பா இயக்கத்தில் சேர்த்தவர் நீ அனுராவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். தம்பி, அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டுலேருந்து எண்பத்தி மூன்றாவது வரைக்கும் ஸ்ரீலங்கன் போலீஸில் ஃபுட்பால் டீம் கேப்டன். அந்த ஃபோட்டோக்கள் எல்லாம் அழிஞ்சிட்டு இருந்தால் உங்களுக்கு எடுத்து காட்டுவேன், வரலாறுகள் கூட. இப்போ இந்த தியேட்டருக்கு வருவோம். இந்த தியேட்டரை இந்த பரதேசி டக்ளஸ் தேவானந்தா எனப்படுகின்ற இந்த தமிழின துரோகி, நான் என்னுடைய மாமாவின் தியேட்டரிலே அவருக்கு பக்கத்தில் போய் அமர்ந்து
ஆஹ் அப்படி அப்படியான வார்த்தைகள் தான் நிறைய பிரச்சனைகளை அவருக்கு ஏற்படுத்தும். அப்படி அவரு அப்படியே அவர் சொல்லக்கூடாது. மரியாதையான வார்த்தைகளா ஏற்கனவே நான் சொன்ன அந்த குறள் இருக்குத்தானே, அது வந்து மிக முக்கியம், மிக முக்கியமான குறள். இன்னும் இன்னொரு குறள் ஒன்று சொல்லலாம். மகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலனாகப் பெறின். உள்ளம் மகிழ்ந்து கொடுக்கும் பொருளுதவியை விடவும் முகமலர்ந்து சொல்லும் இனிமையான வார்த்தை சிறந்தது. ஆகவே இந்த வார்த்தைகளை அளந்து பேசுறதுக்கு இவர் பழகணும். ஏன்னா இப்ப ஒரு ஃபேஸ்புக்கா இருந்தாலும் சரி, லைவா இருந்தாலும் சரி, யூடியூப்பா இருந்தாலும் சரி, மற்றது வந்து வேற எந்த இடமாக இருந்தாலும் சரி, அஹ், வார்த்தைகளை அளந்து பேசுவதற்கு பழக வேண்டும்.
கேட்டேன், ஐயா என்னுடைய சாவச்சேரி வைத்தியசாலைக்கு தாங்கள் வந்து உதவி செய்ய முடியுமா என்று சொல்லி.
இல்லாட்டி வந்து மிகப்பெரிய ஆபத்தாகும்.
அப்படி ஒரு இழிநிலைக்கு கொண்டு போனது வந்து நான் நினைக்கிறேன். அது வந்து எங்களுக்கு ஷேர்ஸ் இருக்கு, பங்கு இருக்கு. ஆதலால் எங்களுடைய சொந்தக்காரர் எல்லாருமே நான் நினைக்கிறேன் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு சரிதானே முழு சொந்தக்காரருமே லண்டனுக்கு போயிட்டோம். என் ஃபேஸ்புக்கில் இருக்கிறார் ஸ்ரீதர் ரத்ன சபாபதி என்று. ரத்ன சபாபதி என்றது யார் என்று சொன்னால் அது வந்து அம்மாட நாகலிங்கம் என்று சொல்லி சொன்னாரே, அவருடைய ஒரு மகன் தான் ரத்ன சபாபதி, அவருடைய மகன் தான் ஸ்ரீதர். போய் எடுத்து பார் வரலாட்டை தப்பி. நாங்கெல்லாம் இன்றைக்கு நேற்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்துல வந்து வந்தேறு குடி இல்லையடா விடங்கிச்சா, நாங்கள் நின்ற குடி, நீங்க தான் வந்தேறு குடி. டவுட்டா போய் கேள். டக்ளஸ் எங்க இருந்து முளைச்சவர்? டக்ளஸ் டக்ளஸ் என்று சொல்லி இங்க நீங்க கொஞ்சம் சொம்புகள் கொண்டு போய்.
ஆகவே வந்து அம், முக்கியமாக இது இப்ப எதிர்க்கிறவர்கள், இப்ப எதிரிகளை சுத்தி வர வைத்திருப்பது மிகப்பெரிய ஆபத்து அவருக்கு.
ஆனா தமிழ் துரோகி என்று நாங்கள் சொல்றதுக்கு காரணம், ஒரு காலத்துல எங்களுடைய TAMIL ஆக்கள் எல்லாரையும் காட்டி கொடுத்து கவர்மெண்டோட சேர்ந்து போட்டவர்.
அப்ப ஆகவே எதிரிகளை குறைத்துக் கொள்வதுதான் ஒரு மனிதனுடைய புத்திசாலித்தனமும் பலமும்.
அப்ப நீங்க கேட்பீங்க, அப்ப நீங்க எப்ப துரோகம் செய்றீங்களான்னு. இல்ல ராசா, தமிழனுக்குள்ளேயே இருந்து தமிழன் மாதிரியே நடிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து இந்த வரைக்கும் சங்கோட போய் நிக்கிற, உள்ள பார் எல்லாம் கட்டி கொடுத்து பிள்ளை எல்லாத்தையும் லண்டன்ல கொண்டு போய் எல்எல்பி படிப்பிச்ச ஐயா ஸ்ரீதரன் மாதிரியான ஆக்கள் துரோகியாடாப்பா? இல்ல, நான் உண்மையே உண்மையா கதைக்கிற நான் துரோகியா? யார் துரோகி உங்களுக்கு? இப்ப சங்கண்ட போட்டிருக்கேன், அறுபத்தி மூன்று விதமான வாக்கு இருக்கு, சரிதானே? இருபத்தி ரெண்டாம் தேதி ஓட் முடிய நாங்கள் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வர பார்ப்போம் யார் ஜனாதிபதி என்று. நெஞ்சிலேயே போட்டிருக்கேன், என்ன போட்ட டிஷர்ட் கலட்டையில் எனக்கு ஏனென்றால் கனவேர் சொல்லி கொண்டிருக்கிறோம், நாங்கள் தான் <laughs>
இல்ல, இந்த முடிவு தான் மிக ஆபத்தான முடிவு என்று நான் நினைக்கிறேன். ஏனெண்டா இப்ப முக்கியமா இப்ப அனுரகுமார திசநாயக்கா வருவாரா இல்லையான்னு இன்னும் ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சரி, அஹ், வரலாம், வராமல் விடலாம், அல்லது அஹ், பாராளுமன்ற தேர்தல் கூட அதிக பெரும்பான்மை எடுக்கலாம், அஹ், சொல்ல முடியாது. இன்னும் இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி தான் தெரிய வரும். ஆகவே வந்து அனுரகுமார திசநாயக்கா வருவார் என்கின்ற மனநிலையிலேயே அமர்ந்து கொண்டு மற்ற எல்லோரையும் எதிர்த்து கொண்டிருப்பது சரியான பிழையான ஒரு விஷயம்.
அதாவது வந்து வெளிநாட்டுல கணவர் இருக்குன்னா அவைக்கு வந்து பிஸ்னஸ் இல்லையா பூ அவைக்கு உள்ள கடையில எனக்கு பிரான்ஸ்ல இருந்து ஒரு அண்ணா அடிச்சுனார் நூற்றி பதினோரு கடையில மூன்று கலர்ல உண்டியல் வைப்பாங்களா. மாவீரர் தினத்துக்கு இந்த உண்டியல் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நிரம்ப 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 கொண்டு போவாங்களா. இந்த காசுக்கெல்லாம் கணக்கு காட்டுறே இல்லையாடா. எனக்கு பிரான்ஸ்ல இருந்து ஒன்னா அண்ணா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் அனுப்பினவர். அந்த காசை நான் இப்போவும் சொல்றேன், பொது வேட்பாளருக்கு நிற்கிறதுக்கு அட்வான்ஸ் என்று சொல்லி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் எந்த பேருக்கும் அனுப்பல, இந்த அண்ணா ஒரு ஆளுக்கு அனுப்பி. அப்போ நான் எடுத்து பேசினான், யாரை கேட்டு காசு வேண்டினேன். சரி, அது வேண்டின காசு அதை என்னட்டா அதுக்கு நான் பதில் சொல்றேன். அந்த பிரான்ஸ்ல இருக்கிற அண்ணாக்கு இந்த வரைக்கும் சொல்லி கொண்டு நான் அண்ணா இவங்க மாவ சேனாதிராஜாக்கும் ரணிலுக்கும் போய் கடைசியா களத்தை நீட்ட போறாங்க, கவனமா இருங்கோ கவனமா இருங்கோன்னு இந்த வரைக்கும் சொல்லி கொண்டு வந்து நான் அனுப்பு. இப்ப பேர் எங்களுக்கு வந்து இப்போ அறுபத்தி மூணு லட்சம் வாக்கு TAMIL சின்னத்துக்கு இருக்கு.
இல்ல, இப்ப என்னன்னா சங்க வந்து ஏசி கொண்டிருக்கிறார், திரும்ப சொல்றார் பொது வேட்பாளரா நிக்கிறதுக்கு அண்ணா காசு அனுப்பினேன்னு சொல்லி.
இதை விட வேற என்ன வேணும்? சரி, இப்ப நீங்க கேட்பீங்க எதுக்கு இவன் ஓடி போய்
அப்ப முன்னுக்கு பின் முரணான தகவல்களை அவர் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அனுரோட நிக்கிறான்? தம்பி, அரசியல் தெரியாதவன் எனக்கு அரசியல் படிப்பிக்காதே.
ஆனா இவரை யாராவது ம், நல்ல சிந்தனை உள்ள மனிதன், அவரை வந்து வழி நடத்துவதற்கு யாராவது உதவி செய்ய வேண்டும்.
நான் M B B S, M S C project management, M S C medical administration, chartered H R M, M S C procurement வந்து procurement and public administration open யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணி போட்டிருந்தேன் நான். அதை விட எல்எல்எம் செய்து கொண்டு நான் கிராஜுவேட் என்ட்ரி பார்த்தையில் எல்எல்பி செய்து கொண்டிருந்தேன் நான். கலனி யூனிவர்சிட்டியில் டிபிஏ போட்டிருந்தேன் நான். ஜாஃப்னா கொழும்பு யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி போட்டிருந்தேன் நான். ஒரே நேரத்தில் என்ன விட்டுருந்தேன் இந்த விழாத்தையும் முடிச்சிருப்பேன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில். எனக்கு என்ன கவலை என்றா அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தராக இருக்கிற ரெண்டு அந்த டக்ளஸ் வேண்டி கொடுத்த நக்கி வேலையில் இருக்குதானே, அந்த நக்கி வேலையில் இருக்கிற ஒரு ரெண்டு. அப்படி இல்லை என்று சொன்னால் கிராமிய அபிவிருத்தி வங்கியில வந்து சேல் ஏதாவது ஒரு கதவு திறந்து விடுறது, இப்படி ரெண்டு நக்கியல் வந்து எனக்கு நீங்கள் அரசியல் படிப்பிக்க கூடாது. இந்த தோழர் தோழர் என்ற ஒரு ரெண்டு பேர் வருவினம். இவ எல்லாரும் வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் என்னடா செய்து நீங்கள் இன்றைக்கு சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் தியேட்டர் ஓப்பன் பண்ணிட்டீங்களா? நான் ஏழாம் மாதம் அஞ்சாம் தேதி துறக்க வழிகிட்ட தியேட்டரை இன்றைக்கு நீங்க சாவச்சேரியில துறந்துட்டீங்களான்னு சொல்லுங்கடா. ஆ இப்போவும் நாசமரத்து வச்சிருக்கீங்க ஹாஸ்பிட்டலில். என்ன இப்ப கூட ஹாஸ்பிட்டலுக்கு நான் இன்றைக்கும் போய்த்தான் வாரேன். கணம் நீதிபதி அவர்கள் என்ன கேட்டார், நீங்களாவே குவார்டர்ஸை விட்டு போறீங்களா நானா அனுப்ப வாண்டு. கணம் நீதிபதி அவர்களே, இந்த அருங்கள் நான் தான் இப்போது எம்எஸ் ஆக இருக்கிற கடிதம் என்னை டெம்பரரியா தான் பேராதினிக்கு அட்டாச் பண்ணியிருக்கிறார்கள். இந்த அருங்கள் நீதிபதி அவர்களே கடிதம், நீங்களே சொல்லுங்க நான் போவோம். நான் அது பிறகு நீதிபதி அவர்கள் சொன்னார், நீங்கள் போக தேவையில்லை, அடுத்த முறை தவணைக்கு நீங்கள் இப்போ உங்களோட இன்கொயரி ப்ராசஸ் ரிப்போர்ட் எடுத்துட்டு வாங்க. இன்கொயரி ப்ராசஸ் ரிப்போர்ட்டை நான் போய் மினிஸ்ட்ரியில என்ன கேட்கறது? அதான் ரணில் சொல்லியிருக்காரு கொடுக்க விட நான் கொடுக்க.
கொடுக்க வேண்டாம். அப்ப நான் எங்க போய் இன்கொயரி ப்ராசஸ் ரிப்போர்ட்டை கேட்கறது? அவங்க தாராங்களே இல்லையேடா. ஏழாம் மாதம் எட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணின இன்கொயரி எட்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இன்கொயரி செஞ்சு கொண்டே இருந்தாங்க. இந்த வரைக்கும் ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரி. அப்பவும் போய் ஜட்ஜிட்ட சொல்றேன், சார் ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரி நடத்துறேன்டா பிரச்சனைப்பட்ட ரெண்டு பேரையும் சம்பவ இடத்துல இருந்து ரிமூவ் பண்ணினா தான் உண்மையான விஷயத்தை தீர்மானிக்கலாம். நான் அடித்த கடிதம் எல்லாத்தையும் எடுத்து கிழிச்செறிகிறாங்க. நான் எனக்கு இந்த வழக்குக்கு சார்பாக இருக்க வேண்டிய முழு ஆதாயங்கள் எல்லாத்தையுமே கிழிச்செறிகிறாங்க. அங்கே இருக்கிற ஒன்று ரெண்டு பொம்பளை பிள்ளைகள்கிட்ட விரட்டி கடிதம் எழுதி கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. என்னையா நியாயம் என்று கேட்டதுக்கு நீங்க சொன்னார், நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வழக்க போடுங்க. ஐயா நான் ஆத ஆதாரம் கொண்டு வந்து தர அந்த ஆதாரத்தையே விசாரிக்காத போலீஸ்காரரை எங்க ஆதாரம் எங்க ஆதாரம் இந்த அங்க சார் ஆதாரம் என்று கொடுத்தா அதை நம்பர் பண்ணி போட்டு இப்ப கடைசியா அந்த ஆதாரத்தையும் விசாரிக்காம போலீஸ்காரன் சொல்றாங்க அது மன்னாரில் நடந்த குற்றம், இது யாழ்ப்பாணத்தில் நடந்த குற்றம், இது பருத்தித்துறையில் நடந்த குற்றத்தை பேர் தான் எழுதியிருக்கு. அதுல தெளிவா பேப்பர் கட்டிங்ல எல்லாம் எழுதியிருக்கு. சாவச்சேரி வைத்தியசாலையில பிணங்கள் வந்து அங்க வச்சிருக்கு இங்க வச்சிருக்குன்னு எழுதியிருக்கணும். அப்ப அதை கொண்டே கொடுத்தா நீதிபதி அவர்கள் இருக்கிறார், அதுல காசு குறிப்பிடவில்லை என்று. ஐயா அதுல எழுபதாயிரம் தொண்ணூறாயிரம் என்று எழுதி கிடக்கே ஐயான்னு சொன்னது சொன்னது கூட ஐயா அப்படியான்னு கேட்கிறார். அப்ப விளங்கி கொள்ளணும் உங்களுக்கு, எனக்கு இதுக்கு மேல சொல்ல தெரியாது, நடந்ததை சொல்றேன். நீதிபதி என்ன அச்சுறுத்தினார் என்று சொல்லி அந்த தரப்பு சட்டத்தரணி போய் அங்க சொன்னார். நான் சொன்னேன், நான் அப்படி ஒரு வசனமே சொல்லல ஐயா, முழுக்க நீங்களே முழு வீடியோவையும் பாருங்கோ, நான் சொன்ன வீடியோவையும் பாருங்கன்னு சொல்ல நீதிபதியை சொன்னார், உமக்கு ஒன்றரை மணி நான் லைவ் போடுவேன், நான் அதை பாக்குறதாண்டு நான் என்ன செய்யறது? அப்ப ஒரு அடியினால சொல்லக்கூடியது என்ன கையத்தினா கதைக்க வேண்டாம் என்று சொல்றீர்கள். அங்கால வார சட்ட வித்துவானுகள் இதே இதே உளவரை கொண்டே நான் ஈச்சியுள்ள ப படத்தை போட்டு நான் அசித்ரோமைசின் டொம்பெரிடான் மெட்ரோக்ளோப்ரமைட் என்று சொல்லி கொண்டிருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா தெரியாதா? அந்த நேரம் அவருக்கு வந்து கனுலா போடு, இவருக்கு வந்து அட்ரினல் நடி, இவருக்கு வந்து அந்த உங்களுக்கு எப்படியா விளங்குமா? விளங்காதானே. அதே மாதிரி கோர்ஸில் என்ன விட்ட விட நாலு வருஷம் கதைக்க விடணுமோ இல்லையோ, அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு என்ன கதைக்கவே கூடாண்டா எந்த லோயஸ் பாவம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஓடி வந்து என்னடா கேட்பாங்க, இல்லைன்னு சொல்லுவோம், இல்லைன்னு சொல்லுங்க. அப்ப சத்தமா சொல்றது அவருக்கு கேட்கணும், இல்லைன்னு சொல்லுங்கோண்டா தான் அப்ப அவருக்கு கேட்கும் இல்லையன்ட்டு. என்ன நியாயமடா? சரி, அது நாங்க ஒரு சில வார்த்தை கொள்வோம், பிரச்சனை இல்லை. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கண்டா ஐயா நான் சொல்லல, நீங்களாவே எடுத்துக்கொள்றதுக்கு நான் ஒன்றும் செய்யலாம். அந்த பக்கம் வந்து நான் கதைச்ச ஒரு ரெண்டு நிமிஷத்தை பண்ணு கொண்டு வந்து கேட்கறாங்களா ஐயா பாருங்க, நான் சொன்னா ஃபுல்லா பாருங்க. நான் முதல் இப்படி சொன்னான், ஆனா இப்படி சொன்னதுக்கு பிழைக்குரிய காரணம் வந்து இப்படியாக அதை கேட்க விடுறாங்க. என்ன நீதி? அப்படியே ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனுக்கு தன்னை பக்கம் குற்றம் இல்லை என்று சொல்றது கூட உரிமை இல்லாம ப்ரீ ட்ரையலுக்கு முன்னமே என்ன எனக்கு சார்ஜ் ஷீட் கூட போடையில இவங்க மத்திய கணக்காக சொல்லுவாங்க, இவர் எம்எஸ் இல்லை ஐயா பண்ணிக்கோணும், இந்தாங்கோ எம்எஸ் கடிதம்.
சிரிச்சாலும் நீதிமன்ற அவமதிப்பட்டு தூக்கி உள்ளுக்க போட்டுருவானே. இப்படியே நிக்கிறேன், வேற வழியே இல்லையடா எனக்கு, நான் என்னடா செய்யலும், வேற வழியே இல்லை. அதுக்கு இல்ல இவர் வடிவேல் மாதிரி என்று எல்லாம் சொல்லிட்டு தங்களுக்குள்ளேயே சிரிச்சு கொள்வாங்க. அதுக்கு சிரிச்சா அதுக்கு என்ன சிரிச்சா நீதிபதி ஒருக்கா முறைச்சு பார்த்தேன், நான் அப்படியே கையை வச்சு நின்றேன், வேற வழியே இல்லை, என்ன செய்யறது? இதுதான் எங்கட நாட்டில் இருக்கிற எல்லாமே. ஏற்கனவே நீதிபதி மேல ஓடிட்டுனா இங்க இருக்கிறதுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்க இப்படி செய்யறாங்கன்னு நீதிபதி மேல சொல்லினோம். அப்ப நான் என்ன செய்யறேன் ஐயா, என்னால முடிஞ்ச வரைக்கும் கையெடுத்து கும்பிட்டு இந்தாங்கோ சாட்சி, இந்தாங்கோ எங்கண்ட இன்னொரு ஜிஎம்ஓ இதை பற்றி சொன்ன ஆதாரங்கள் என்று கொடுக்கலாம். இதையும் இதை விட நான் என்ன செய்கிறது? சரி, அதுக்குரிய பதில நாங்கள் நீதிமன்றத்திலேயே தேடிக்கொள்வோம். இந்த டக்ளஸ் ஐயாட்ட வருவோம். இந்த செம்பு தூக்கியல் கனவேர் அடி அந்த சிறிய தியேட்டரை கட்டுறதுக்கு முன்னே உங்களுக்கு ராஜா ராணி என்றெல்லாம் தியேட்டர் இருந்ததுடா. எல்லாத்தையும் வித்து போட்டு தான் எங்களோட சொந்தம் எல்லாம் வெளிநாட்டுல போனது. ராணி தியேட்டர் ராஜா தியேட்டர்லாம் உங்களோட வாப்பா காட்டினதாடா. ஆ அடே தியேட்டர்ன்ற சாமானியே யாழ்ப்பாணத்துக்கு போட்டு காட்டினது இந்த பரம்பரையடா. பஸ் ஏறினதே நீ எந்த பரம்பரைன்ற பஸ்ல வெக்கமா இல்லையாடா? அதுக்கெல்லாம் ஒன்று ரெண்டு சொம்பு தூக்கியல் போல ஏதாவது வாசிப்போம், ஏதோ ஒன்று கத்துது போற இழுத்து போட்டு தான் பிளாக் பண்றது. கொஞ்சம் இது வாரேன், ஏதோ ஒன்று கத்திக்கிட்டு போகணும் இதால.
இல்ல, சமூக ரீதியாக ம், அ, ஒரு முன்னேற்றத்தை நாடுபவர்கள் வந்து அம், பேசுகின்ற வார்த்தைகள் மிக தெளிவான வார்த்தைகளாக இருக்க வேண்டும்.
அறுபத்தொன்பது இப்ப சொல்லு சிறிய தியேட்டர் ஆட்ட டக்ளஸ் அவன்ட ஊதியம் சொல்லு, அறுநூறு ஷேர்ஸ் இருக்கு சிறிய தியேட்டர்ல எல்லாத்தையும்
அது மட்டுமல்ல, இப்ப ஏனையவர்களை புண்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய அ, கருத்து. ஆகவே இதுல நான் என்ன விஷயத்தை நான் சொல்ல வரேன்னா, இல்ல அவர் ஃபேஸ்புக்கில் லைவ் போடலாம் அல்லது வந்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா இப்ப வேற ஒரு வேற ம், அ, ஒரு ஒருவருக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது தெளிவானதாகவும் நேர்மையானதாகவும் அ, மற்றது ஒரு கேவலமான வார்த்தைகளை உபயோகிப்பது மிக அ, பிழை. இது வந்து திருப்பி அவருக்கான அவருக்கு திருப்பி அடிக்கக்கூடிய ம், பிரச்சனையாக இருக்கிறது என்பதுதான் இப்ப என்னுடைய யோசனை. ஆகவேதான் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இப்ப டாக்டர் அர்ச்சுனா வந்து ஆரம்பத்துல சாவகச்சேரி வைத்தியசாலையில் உள்ள உள்ள குளறுபடிகள், அங்க உள்ள பிரச்சனைகள் பற்றி மிக தெளிவாக சொன்னார். அதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் வைத்தியசாலையை பற்றி சொன்னார். அதுக்கு பிறகு மருந்து மாஃபியாக்களை பற்றி தெளிவுபடுத்தினார். அதுக்கு பிறகு அஹ், பேராதனை, மட்டக்களப்பு, அஹ், மன்னார் வைத்தியசாலைகளுடைய குறைபாடுகளை வெளிப்படுத்தினார். இவ்வாறு வைத்தியசாலைகளுடைய குறைபாடுகளை வெளிப்படுத்திவிட்டு அஹ், ஏனையவர்களோடு முரண்டு பிடிக்கிறது வந்து மிகப்பெரிய சிக்கலான ஒரு பிரச்சனையாக அவருக்கு திரும்பி அடிக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது.
யாராவது கேட்டா சொல்லு, மாறி தவக்க மாதிரி மழை வெள்ளத்துக்கு யாழ்ப்பாணம் கட்டுனதை தான் படி அடிச்சு கேட்பாங்க. சின்ன நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல மச்சான் டவுனுக்குள்ள சரத்தோட தெரிஞ்சு அப்படின்னு நான் மூதை சார் டவுன் இல்லை, இந்த வீட்டுக்கு
சரி, இப்ப இதான் விஷயம் என்னன்னா, ம- அவருக்கான அவருக்கான உரிமை இருக்கிறது, பேசுவதற்கான உரிமை இருக்கிறது, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு சமூக போராளியாக அவரை வழிநடத்த வேண்டிய தேவை அவருடைய நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் இருக்கிறது என்பதே என்னுடைய ஆதங்கம். இது வந்து யாரையும் குற்றம் சொல்வதற்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. இவர் வந்து வார்த்தைகளை வந்து சரியான முறையில பொது மேடையில பேசுற நேரம், ஒரு மைக்கை பிடிச்சு பேசுற நேரம், அல்லது ஒரு லைவ்ல ஃபேஸ்புக்கில் பேசுற நேரம், அல்லது வந்து ஒரு யூடியூப்ல பேசுற நேரம் ஏனையவர்களை காயப்படுத்தக்கூடாது என்பது என்னுடைய அபிப்பிராயம். நிச்சயமாக அதைத்தான் எல்லோரும் விரும்புவார்கள். எனவே டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய இந்த உற்சாகத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு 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 கவலை தான், ஒரு ஒரு விஷயம்தான் இதுவே தவிர, அப்ப எல்லோரோடும் முரண்டு பிடித்து கொண்டு எல்லோரும் எல்லோரையும் பகைவர்களாக்கி கொண்டு ஒரு மனிதன் வாழ்றது மிக க கஷ்டம். பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. பணிவு உடையவராகவும் இனிமையான சொற்கள் பேசுபவராகவும் இருப்பதே ஒருவருக்கு மிகச்சிறந்த அணிகலன். மற்றதெல்லாம் அதற்கு பின்தான். அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை அர்ச்சுனாக்கு சொல்லுங்கோ, அவரை வழிநடத்துங்கோ. ஒரு நல்ல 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 ஒரு மனிதராக அவர் அந்த அந்த போராட்ட குணம் உள்ளவர் வந்து அவரால திசை மாறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் இதுல பகிர்ந்து கொண்ட நானே தவிர வேற எந்த விஷயம் இல்லை. பார்ப்போம், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நேயர்களே.